எப்பா பாப்பா, இந்த ஸ்கூலை திறந்துட்ட எம்புட்டு செலவு வருது. நோட்டு புக்கு பென்சிலு எப்ப வாங்கி முடிய மாட்டேங்கி. ஃபீஸு பஸ்ஸு ஃபீஸு எப்பா பாப்பா முடியலை. ஏடி நீயும் அந்த பையனை மாதிரி சைக்கிளில் போக வேண்டியதானடி. பஸ்ஸு ஃபீஸு எட்டாயிரம் ரூபா.
ஏமா எனக்கு பயமா இருக்குமா, அன்னைக்கு கீழ விழுந்ததுல இருந்து எனக்குலாம் ஒண்ணும் ஓட மாட்டேங்குது, சைக்கிள்னாலே பயமா இருக்கு.
ஏய், அவளுக்கு ஒரு காசுக்கு ஆக மாட்டாமா.
ஏல சுரேஷ், நீ தூர பேரு நான் வாண்ட பேசல கேட்டியா?
எப்ப பாப்பா ஆரம்பிச்சிடாதிய மனுஷி, ஏற்கனவே மண்டை குடைச்சல்ல இருக்கேன். தூங்குவோம், சீக்கிரம் தூங்குனாதான் காலையில எந்திக்க முடியும். காத்தால எந்திரிச்சாதான் காலையில சாப்பாடு மதியான சாப்பாடுலாம் ஆக்க முடியும். இது கேட்கணும்னு நினைச்சேன், உன் அத்தைக்காரி பேசினால என்னட்டி சொன்னா உன்ட்ட?
ஒண்ணும் இல்லம்மா, ஸ்கூல் திறந்துட்டா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்ல. ஏமா நீ அத்தைகிட்ட பேச மாட்டியோ?
உன் அத்தைய பத்தி பேசாத, நானே கொலை காண்டுல இருக்கேன் கேட்டியா?
என்னம்மா என்னம்மா ஆச்சு?
ஒன்றும் இல்லை, நீ சின்ன பிள்ளை, அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது. நான் இவ்வளோ பார்த்து விட்டுருக்கேன் அவளை, ஒரு ஃபோன் போட்டு ஒரு வார்த்தை கேட்கவளா? உங்கள்கிட்ட பேசணும்னா உங்க ஐயாட்ட ஃபோன் போட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு. அப்போ நான் இந்த வீட்டில் எதுக்கு இருக்கேன்? உங்க ஐயா வரட்டும், நான் அவர்கிட்ட பேசிக்கிறதேன்.
சரிம்மா சரிம்மா விடு, ஆரம்பிச்சிடாத நீ.
இந்த பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? இல்ல எருவ மாடு இந்த போனை வச்சுக்கிட்டு எந்நேரம் இருப்பியால?
என்னடா நம்மள இவ்வளோ நேரம் கவனிக்கலன்னு நினைச்சேன், பாத்துட்டியாமா?
இல்ல இந்த செல்லு மயிரை தூக்கி தூர வச்சுட்டு படம்ல.
சரிம்மா, நான் அந்த ஃப்ரெண்டு ஓட்ட நாளைக்கு என்ன சொல்லலாம், ஆ ஸ்கூலுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு கேட்டுட்டு இருந்தேன்.
ஆ உன் மோரைய பண்ணணும், ஸ்கூல்ல போய் என்னெல்லாம் பண்ணணும், படிக்க நல்லா செய்யணும். பொழுதனைக்கு இந்த போனு தான். போன்ல என்னதான் பாப்பானோ செய்வானோ.
சரி விடு விடு, போனை வச்சுட்டேன். ஏம்மா ஃபீஸ் கட்டிட்டியா?
ஏல அதை வேற ஞாபகப்படுத்தாதல. அப்பா டயம் கேட்டிருக்கு, இன்னும் ரெண்டு வாரத்துல கெட்டிரும்.
சரிம்மா சரி.
ஏம்மா அப்பா எங்க ஆளே காணோம்.
அதானே மணி இத்தனை ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வந்திருக்காருன்னு பாரு. எனக்கு வேற அந்த கண்ணை சந்தா கண்ணை முழிக்க முடியாது. வேலை ஏழு மணிக்கே முடிஞ்சிருது, பத்து மணி வரைக்கும் இவருக்கு அங்க என்ன ஜாலியோ. என் கூடயாவது ஊர் சுத்த போயிருப்பாரு, வரட்டும் வீட்டுக்கு. ரெண்டு பேரும் ஒழுங்கா தூங்குங்க, காலையில சீக்கிரம் எந்திக்கணும். அப்புறம் என்னால கத்தி கத்தி உசுர விட முடியாது கேட்டீங்களா? எல்லாம் சுரேச மாடு, நான் அங்கிட்டு போனது போன தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு பொல்லாத கோவம் வந்துடும் பாத்துக்கோ.
என்னமோ இப்போ கோவமே இல்லாத மாதிரி சொல்ற.
பாயை விரிச்சு தூங்குங்களே, வாரேன். இல்ல தள்ளிட்டு இவ கொஞ்சம் விட்டா இடிச்சுக்கிட்டே வந்துருவா. எம்புட்டு இடம் கிடக்கு, தள்ளி படுக்கலான்னு பாரு.
ஏம்மா சீக்கிரம் வானே.
சரிடி படுத்து தூங்குங்க, வாரேன். நான் அங்கிட்டு போனோம் சண்டை போட்டுட்டு கிடக்காதே ரெண்டு பேரும், இப்போ வந்துருவேன்.
எப்பா அம்மா போயிட்டா.
ஏன் சுரேஷ் எருமை போன தூரம் வச்சுட்டு இப்ப அம்மா வந்தானே சொல்லி கொடுத்துருவேன்.
ஏடி சுதா, வாய மூடிட்டு சும்மா இரு, ஏன் இஷ்டம் அது.
ஏம்மா அந்த பையன் போன பாக்கான்.
பேய் பேய் எனக்குன்னு வந்து வாச்சிருக்கா பாரு. அக்காவா நீலாம்? என்னைக்காவது நீ வசமா மாட்டுவ, அன்னைக்கு இருக்கு உனக்கு.
ரொம்ப தான் அந்த பையனுக்கு செல்லம். அப்பா வரட்டும், இவன் நல்லா போட்டு கொடுக்கணும். ஏன்னா சுரேஷ் சுரேஷ் அதுக்குள்ள தூங்கிட்டான் அந்த பையன். இவனுக்கு மட்டும் எப்படிதான் படுத்த உடனே தூக்கம் வருதோ. எழுப்பி சண்டை கிண்டை போடலாமா இல்ல வேண்டாம், அம்மா வந்தா நொறுக்கிடுவா, நம்மளும் தூங்கிடுவோம்.
கொஞ்ச நேரம் படுத்திருப்போம், வாராரான்னு பாப்போம். வரட்டும் இந்த மனுஷன். மணி எத்தனை ஆகுது?
ஐயோ, முன்னாடி எல்லாம் இருக்கா தூங்கிருப்பான்னு நினைச்சேன். இப்ப விட்டு என்னத்த சொல்ல. தங்க பிள்ளை தங்கம்.
இப்ப இவ்வளோ நேரமா உங்களுக்கு வீட்டுக்கு வர?
ஒண்ணும் இல்லம்மா, அந்த பயல்களோட அப்படி வெளியில போயிருந்தானா அவனு விடுவானாங்க என்னைய. சாப்பிட்டுட்டு தான் போகணும் காணுவா. பின்ன நான் என்ன செய்ய சொல்லு?
அப்ப நான் எங்க வீட்டுல ஆக்கி வச்சதெல்லாம் என்ன செய்ய? கொண்டு குப்பையில தட்டிடுட்டா?
கோபப்படாத பிள்ளை.
சரி விடுங்க. அப்ப சாப்பிட்டு வந்துட்டீங்களோ? இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூலு ஃபீஸு பஸ் ஃபீஸ் எல்லாம் கட்டணும்ல, என்ன ஆச்சு? பையன் வேற கேட்டான்.
ஆமாப்ல, நான் சொல்லியிருக்கேன், பிரின்சிபல்கிட்ட பேசிட்டேன், ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு கட்டிடுவோம்.
சரி அதெல்லாம் இருக்கு, கொஞ்சம் கிட்ட வாங்க.
ஏதோ கண்டுபிடிச்சிருப்பாளோ, நாய் மாதிரிலாம் வந்து பக்கா. இன்னைக்கு செத்தேனா.
இல்ல ஏதோ வித்தியாசமா வாடை வருது, நீ என்னத்தை சாப்பிட்டேரு முதல்ல அதை சொல்லு.
ஒன்னும் இல்லட்டி, சாப்பாடு தான் சாப்பிட்டேன்.
பொய் பொய் பொய், வாயை திறந்தாலே பொய். சொல்லனால எனக்கு தெரியாதா என்ன? அதான் வாடை இங்க வரைக்கும் வருதே.
இதுக்கு மேல முடியாது, ஆஜராயிர வேண்டியதா. ஆமாட்டி, இந்த செல்வ பையன் அவனுக்கு குழந்தை பிறந்திருக்குட்டி, அதான் அவன் பார்ட்டி வச்சான், அதான் அப்படியே.
என்னது நொப்படியே, இதெல்லாம் என்ன பழக்கம்?
ஒரு கிளாஸ் தான் டீ. சாரி டீ, இனிமேல் பண்ண மாட்டேன்.
அதான் பண்ணியாச்சுல, இதுக்கப்புறம் பண்ண என்ன பண்ணலைன்னா என்ன? நான் இனிமேல் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏம்மா தாய மன்னிச்சிருமா, தெரியாம பண்ணிட்டேம்மா, கோவப்படாத. இனிமேல் இனிமேல் இப்படி நடக்கவே நடக்காது. ஏன் மேல சத்தியம், இல்ல இல்ல ஓ மேல சத்தியம்.
சரி போய் தொலையுது, இதான் லாஸ்ட். இதுக்கப்புறம் இந்த பழக்கமே இருக்க கூடாது.
என்ன அழ ஆரம்பிச்சுட்டா? சரிம்மா, சாரிம்மா, இனிமேல் பண்ண மாட்டேன், நீ அழாத.
இதெல்லாம் நல்லது இல்லைங்க உடலுக்கு.
புரிஞ்சுது டீ, புரிஞ்சுது. சரி, இந்த பிள்ளைகள் எங்க ரெண்டையும் காணும்?
ரெண்டு இப்படி நேரம் சண்டை போட்டு இப்பதான் தூங்குது. நாளைக்கு ஸ்கூலுக்கு வேற போகணும் தான், அதான் சீக்கிரமா படுக்க சொன்னேன்.
சரி டீ, சரி.
நாளைக்கு வேலைக்கு சாப்பாடு கொண்டு போகணுமா?
ஆமா கொண்டு போகணும், ரெடி பண்ணிரு எனக்கும் சேர்த்து.
ஆ சரி.